Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் விலையேற பெற்றதாக இருக்கிறது. நம்மை அதிகமாக நேசிக்கிறார், நம்மை நடத்துகிறார். அவர் நாமம் அதிகம் அதிகமாக மகிமைப்படுவதாக. இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாய் இருக்கிறான், அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், நமக்கு ஒரு ஜெபாலயத்தையும் கட்டினான் என்றார்கள். இயேசு ஊழியம் செய்த நாட்களில் நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு அவன் மரண அவஸ்தையாய் இருந்தான். அப்போது அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவர் அவன் வீட்டுக்கு போய் அந்த வேலைக்காரனை சுகமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை இயேசுவினிடத்திலே அனுப்பினான். அந்த மூப்பர் இயேசுவினிடத்திலே வந்து சொன்ன வார்த்தையை தான் நாம் வாசிக்க கேட்டோம். அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டார்கள். நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாய் இருக்கிறான். ஆம், கர்த்தராகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்கு தயவு செய்கிறதற்கு நாம் பாத்திரனாய் இருக்க வேண்டும், பாத்திரவான்களாக இருக்க வேண்டும். பாத்திரவான்களாய் இராத பட்சத்தில் அவர் அந்த தயவை செய்ய மாட்டார், செய்யவும் முடியாது என்று பார்க்க. ஒரு முறை நாசரேத்தூருக்கு போனார். அங்குள்ளவர்கள் அவர்களை அவரை விசுவாசிக்கவில்லை. அவர்கள் அவர்களுடைய அவிசுவாசத்தை நிமித்தமாக அங்கு அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்ய முடியாமல் திரும்பினார் என்று பார்க்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து எதையாகிலும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பாத்திரவான்களாக காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இவர்கள் இயேசுவை கருத்தாய் வேண்டிக் கொண்டார்கள். அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறவன் என்று அவருக்கு எடுத்து சொன்னார்கள். மாத்திரமல்ல, நமக்கு ஒரு ஜெபாலயத்தையும் கட்டினான் என்று அவர்கள் சொன்னதை நாம் பார்க்கிறோம். கருத்தாய் வேண்டிக் கொள்வது, கருத்தாய் வேண்டிக் கொள்வது. இன்றைக்கும் கூட நாம் அநேக ஜெபங்கள் ஆண்டவரை நோக்கி செய்கிறோம். நம்முடைய ஜெபங்கள் கருத்துள்ளவைகளாய் இருக்கிறதா? கருத்தாய் அவரை நோக்கி வேண்டிக் கொள்ள நாம் அறிந்திருக்கிறோமா என்கிறத நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யாக்கோபு அப்போஸ்தலன் எழுதும்போது ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
ஆம், எலியா prayed earnestly. இந்த மூப்பர்கள் they begged him earnestly. ஆண்டவரை நோக்கி கருத்தாய் வேண்டிக் கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்தில் கருத்து இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று வீண் வார்த்தைகளை அலப்புகிறவர்களாக இருக்கக்கூடாது. கருத்துள்ள ஜெபமாய் இருக்கும்போது ஆண்டவர் அதற்கு பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார். எலியாவின் வார்த்தையை கேட்டு மூன்று வருஷம் ஆறு மாதம் தேசத்திலே மழை பெய்யவில்லை என்று பார்க்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் படிக்கிறோம். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட பரிசுத்தாவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நாமும் கூட கர்த்தரை நோக்கி ஜெபிப்பும் போது கருத்தாய் ஜெபிப்போம். கர்த்தர் நம் ஜெபங்களை கேட்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தரை நோக்கி இரவு பகலாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கருத்துள்ள ஜெபமாய் இருக்க, அந்த எலியாவின் ஜெபத்தை போன்று காணப்பட கர்த்தர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, கர்த்தருக்கடுத்த காரியங்களில் ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் கருத்தாய் செய்ய ஆவியானவர் எங்களை பலப்படுத்தும். இந்த காலை வேளையிலும் அருமையான உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். தேவ சமாதானம் இவர்களை ஆட்கொள்ளட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.